وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
فإن أصدق الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு. சலாமும் சலவாத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லோர்கள் நம் எல்லோர் மீதும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, அல்லாஹ் தாலா அவனுடைய திருமறையிலே வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வல் ஜன்னா, உங்களுடைய இரட்சகனுடைய மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து முன்னுக்காகுங்கள், முன்னேறுங்கள். அர்லுஹ சமாவாத்து வல் அர்த், அதனுடைய விசாலம், அந்த சொர்க்கத்தினுடைய விசாலம் என்பது வானம் பூமி அளவுக்கு இருக்கிறது. அது உஇத்தத் லில் முத்தகீன், இறையச்சம் உள்ளவர்களுக்காக அது தயாரிக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் அவனுடைய மன்னிப்பின் பக்கம் விரைந்து முன்னேறுங்கள் என்று சொல்லிவிட்டு அவனுடைய சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து முன்னேறுங்கள் என்று சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு மிக முக்கியமானது. அல்லாஹ்விடத்திலே நாம் எல்லோரும் அடிக்கடி இஸ்திக்பார் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 100 விடுத்தம் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக நாமும் அதைவிட அதிகமாக அல்லாஹ்விடத்தில் எப்போதுமே இஸ்திக்பார் என்கிற அந்த சடங்கும் அந்த திக்ரும் நம்மிடத்திலே எப்போதுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நாம் எல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, நாம் இந்த அல்லாஹ் நமக்கு எவ்வளவு அருள் செய்திருக்கிறான் என்பதையும் நாம் கவனித்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சூரத்து நிசா 48வது வசனத்திலே சொல்லி காட்டுறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ் அவனுக்கு இணை வைப்பதை தவிர மற்ற பாவங்களை அவன் நாடியோர்களுக்கு மன்னிக்கிறேங்கிறான். இணை வைப்பதை ஒருபோதும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டேங்கிறான். அது தவிர மற்ற பாவங்களை அவன் நாடியோர்களுக்கு அல்லாஹ் மன்னிக்கிறேன் என்கிறான். இது அல்லாஹ்வுடைய அந்த மன்னிப்பு தன்மையை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், நமக்கு சொல்லி காட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். சூரத்துல் ஆராஃபினுடைய 133வது வசனத்திலே அப்படி சொல்லி காட்டிவிட்டு சூரத்து நிசாவினுடைய 48வது வசனத்திலே அல்லாஹ் மன்னிப்பாங்கிறான். இணை வைத்தலை தவிர மற்ற பாவங்களை தான் நாடியோர்களுக்கு மன்னிக்கிறான். ஆனா அவன் நாடாம விட்டுறலாம் இல்லையா? நாம எப்பவுமே இஸ்திக்பார் செய்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையில சூரத்து ஜுமர் 53வது வசனத்துல மக்களை அழைத்து நான் உன்னை மன்னிக்கிறேன், என்கிட்ட மன்னிப்பு கேள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றான். அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய அந்த அரபு மொழியே ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கும். அதாவது பாருங்க, எப்பவுமே நம்ம எந்த மொழியிலையும் நமக்கு வேண்டியவங்களை, நம்ம நல்லது பண்ணவங்களை நம்மளோடு சேர்த்து பேசுவோம். இது எங்க ஊருக்காரன், இது எங்க நாட்டுக்காரன், இது எங்க இனம், இது எங்க சொந்தம், எங்க தம்பி, எங்க வாப்பான்னு நம்ம சேர்த்து வச்சிருவோம். நல்லது செய்யும் போது அவன் என் பிள்ளைன்றவோம். நல்லது செஞ்சா என் பிள்ளைய பாருன்னு பொண்டாட்டிக்கிட்டே சொல்லுவோம். பொண்டாட்டிக்கிட்ட உன் பிள்ளைன்னு சொல்ல மாட்டோம். ஆனா தப்பு செஞ்சா சொந்த வாப்பாவே எப்படி சொல்லுவோம்னா, நம்ம அண்ணன்கிட்ட சொல்லுவோம், அவங்க அப்பன் செஞ்ச வேலையை பாருடா கேள்விப்பட்டையா அப்படின்றோம். அக்கா கிட்ட சொல்லுவோம், உங்க அப்பன் ரோட்ல குடிச்சிட்டு நிற்கிறான் பாரு அப்படின்றோம். நம்ம வாப்பான்னு சொல்ல மாட்டேங்கிறோம். அதான் நம்ம சொந்த பிள்ளைய கூட பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுவோம், உன் பிள்ளைய பாரு என்ன சொல்றான்னு பாரு அப்படின்றோம். அப்ப நம்ம என்ன செய்யறோம்டா, நல்லது சொல்லும் போது நம்மளோட சேர்த்துக்கிறோம், கெட்டது சொல்லும் போது அடுத்தவங்கள்ட்ட கலட்டி விடுறோம். இது எல்லா மொழியிலையும் இருக்கிறதான். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையில ஈமான் கொண்டவர்களே, ஓ மக்களே, வேதம் கொடுக்கப்பட்டவர்களே, யூதவர்களே, இப்படியெல்லாம் கூப்பிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லும் போது, இந்த ஒரு விஷயத்தை சொல்லும் போது அல்லாஹ் தஆலா சொல்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தனக்கு தானே பாவம் செய்து கொண்ட பாவிகளாகிய என்னுடைய அடியார்களே என்கிறான். இதை விட அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு வேற ஒரு உதாரணம் சொல்ல வேண்டியதில்லை. பாவம் செய்தவர்களை சொல்லும் போது பாவிகளே என்று அல்லாஹ் தஆலா கூப்பிடும் போது எப்படி சொல்றான்டா, பாவம் செய்த என்னுடைய அடியார்களே, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, என்னுடைய இரக்கத்துல என்னுடைய மன்னிப்பில் நீங்க நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய கருணையில அல்லாஹ்வுடைய இரக்கத்துல நீங்க நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க அப்படி என்று அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு சொல்றான். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். இன்னஹு அல் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனும் கருணை காட்டக்கூடியவனுமாக இருக்கிறான். சூரத்து ஸமர் 53வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா இதை சொல்லி காட்டுறதை நாங்க பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இவ்வளவு பெரிய கிருபையுள்ள ரஹ்மான் அல்லாஹ், அல்லாஹ் நான் மன்னிக்க காத்திருக்கிறேன் நன்றி பாவம் செய்தவர்களே என்று கூப்பிடும் போது என்னுடைய அடியார்களாகிய பாவம் செய்தவர்களே அப்படி என்று கூப்பிட்டு என்கிட்ட மன்னிப்பு கேளுங்க நான் தாரேங்கிறான். இதை விட்டுட்டு தான் இன்னைக்கு எத்தனையோ பேர் நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சுக்கோம், அல்லாஹ் கிட்ட எந்த மூஞ்சோடு எந்த முகத்தோடு போய் கேட்கறது அப்படின்னு தர்கா வழிபாடு என்று ஓடி போறாங்க, பெரியார்களுடைய காலை விழுகிறாங்க. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் என்னட்ட கேளுங்கிறான். அப்படியே சொல்லும்போது அல்லாஹ் தாலா அந்த நான் ஆரம்பத்தில் சொன்னனே சூரத்துல ஆல இம்ரானினுடைய 133வது வசனத்துல அல்லாஹ்வுடைய பாவத்தின் பக்கம் மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து முன்னேறுங்கள், அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேளுங்கள் என்று சொல்லிட்டு இரையச்சம் உள்ளவர்களுக்காக தயாரிக்கப்பட்டுள்ளது இந்த சொர்க்கம் என்று அந்த சொர்க்கத்தினுடைய இரையச்சம் உள்ளவர்கள் ஆகிய அந்த சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களுடைய சிபத்துக்களை அடுத்தடுத்த வசனங்களை அல்லாஹ் தெளிவுபடுத்திட்டு வரும்போது ஒமையக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற யாரு பாவத்தை மன்னிக்கக்கூடியவன் இருக்கிறாங்கிறான். அல்லாஹ் அல்லாஹ் தானே மன்னிக்கணும், வேற யாரு மன்னிக்க போறா அப்படிங்கிறான். அதே மாதிரி சூரத்துல் ஆராஃப் 156வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், ஒரு ரஹ்மதி வசிஅத்து குல்ல ஷைங்கிறான். என்னுடைய இரக்கம் என்பது எல்லா விஷயத்திலும் சூழ்ந்து விட்டது அப்படி என்று அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்றான், எல்லா விஷயத்திலுமே என்னுடைய கருணை என்னுடைய இரக்கம் அப்படியே சூழ்ந்து கொண்டு விட்டது அப்படி என்று அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ சொல்லி காட்டுறதை நாங்க பார்க்கலாம். அதே மாதிரி சூரத்துல் அன்ஆம் 54வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், வைதா ஜாஅக்கல்லதீன யுமினூன பிஆயாத்தினா, என்னுடைய வசனங்களை எங்களுடைய வசனங்களை எல்லாம் ஈமான் கொண்டவர்கள் நபியே உம்மிடத்தில் வந்தால் ஃபகுல் சலாமுன் அலைக்கும், அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். கத்தப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹி ரஹ்மா, அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவன் மீது கருணை காட்டுவதை விதியாக்கி விட்டான் என்று சொல்லுங்க. அல்லாஹ் அவன் மேல விதியாக்கிட்டான், அவன் கருணை காட்டுறவன் தான் அப்படிங்கிறத அவன் மேலே அவன் விதியாக்கி விட்டான். அன்னஹு மன் அமில மின்கும் சூஅன் பிஜஹாலத்தின் சும்ம தாப மின் பஅதிஹி, உங்கள் யாரு அறியாம ஒரு பாவத்தை செஞ்சுட்டு பிறகு அதுக்கு தௌபா செய்து வாஸ்லஹ் அவன் சீர்திருந்தி கொண்டானோ, ஃபஇன்னஹு கஃபூருர் ரஹீம், ஃபஇன்னஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான், இரக்கமுள்ளவனாக இருக்கிறான் அப்படிங்கிறது சூரத்துல அன்ஆமினுடைய 54வது வசனம். சகோதரர்களே, இப்படி அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹ் தஆலா விசாலித்து பல இடங்கள்ல திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த ரஹ்மானுக்கிட்ட மன்னிப்பு வாங்கி சொர்க்கம் நுழைய முடியலாட்டி கை சேதம் யாருக்கு சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் அந்த மனிதர்கள் மீது அவ்வளவு இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான். அல்லாஹ் நம்ம தந்த மிகப்பெரிய அருள் என்ன? நம்ம எல்லாருமே என்ன நாம் பண்றோம்ன்றா, எனக்கு நல்ல வீடு இல்லை, நல்ல வாழ்க்கை அமையலை, நல்ல தொழில் கிடைக்கல, நம்ம நினைச்ச கனவு நிறைவேறலை அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சாட்டி சொல்லிக்கிட்டே இருக்கோம். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்லுவான், அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ் உனக்கு தந்த நிஅமத்தை வெளியில பேசுங்கிறான், அதை மட்டும் பேச மாட்டேங்கிறோம். நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா ஏதோ ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கேன்னு சொல்லத்தான் நமக்கு தெரியுது. அல்லாஹ்வுடைய எவ்வளவு பாக்கியத்தை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம உடம்புலேயே அல்லாஹ் தந்த அருள் எவ்வளவு பதுக்கி வச்சுட்டு இருக்கிறோம். வாயை திறந்து நல்லா இருக்கிறேன்னு சொன்னா என்ன? அல்லாஹ் நமக்கு நிறைய தந்திருக்கிறான் என்று சொன்னால் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காட்டுறார்கள், இது அன்அமல்லாஹு அலா அப்திஹி நிஅமத்தன் ஃபயுஹிப்பு அயரா அஸர நிஅமதிஹி அலைஹி. ஒரு அடியானுக்கு அல்லாஹ் அருள் செஞ்சிட்டான்னு சொன்னால் அதனுடைய வெளிப்பாடு அவனிடத்தில் வெளிப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறான்ங்கிறான். நம்மகிட்ட இருக்கிறத நம்ம காட்டணும். எனக்கு எவ்வளவு வசதி இருக்குது, எனக்கு அல்லாஹ் எவ்வளவு அருளை தந்திக்கிறாங்கிற ஆகப்பெரிய அருள் என்ன தெரியுமா? அல்லாஹ் நம்ம தந்த மிகப்பெரிய அருள், இந்த உலகத்திலேயே மதிப்பிட முடியாத அருள் நம்ம எல்லார்ட்டையுமே இருக்குது ஈமான். இந்த ஈமான் மட்டும் இல்லாம உலகமே நம்ம கையில இருந்தால் நம்ம ஒன்றும் உதவாதக்கிறதா உதவாக்கிறதா நம்ம ஒன்றுமே ஆகாதுங்க. வானம் முற்று அளவுக்கு நமக்கு தங்கங்கள் இருந்தால் ஒட்டுமொத்த உலகத்தையே நம்ம ஒருத்தன் கையில ஆட்சிக்கு தந்து அவ்வளவு உனக்கு தான் எடுத்துக்கிட்டாலும் ஈமான் இல்லாம மரணிச்ச சொர்க்கம் நுழைய முடியாது. ஆனால் ஒட்டு துணி இல்லாம அடுத்த மாத்திரத்துக்கு சாப்பாடு இல்லாம துணி இல்லாம நம்ம ரோட்டோரத்துல நம்ம வரியை எடுத்து அடக்கம் பண்றதுக்கு அல்லாத நிலையில மவுட்டானாலும் கலிமாவோடு மவுத்தாயிட்டோம்னா நம்ம சொர்க்கம் போய்த்தரலாமே பாருங்க. அதைத்தான் நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற அந்த கலிமாவை தராசின் ஒரு தட்டிலையும் உலகத்துல வானம் பூமி இதுல இருக்கிற எல்லாத்தையும் இன்னொரு தட்டிலும் வச்சு அந்த கலிமா கதிக்கும் என்றாங்க. அந்த வார்த்தையை கேட்கும் போதெல்லாம் என்னமோ நிறுத்து பார்க்கறாங்களாக்கி ஒன்று நினைக்கிறோம். யதார்த்தம் இதுதான். உலகமே நம்ம கையில இருந்தாலும் கலிமா மாதிரி வேற எதுவுமே இல்லை. இந்த கலிமா தான் கதிக்கும், இந்த கலிமா தான் பொறுமதி. அல்லாஹ் நமக்கு அந்த ஈமானை தந்திக்கிறான். ஒன்று நம்ம இஸ்லாத்துக்குள்ள இணைந்திருக்கிறோம் அல்லது இஸ்லாத்தில் நாம் துறந்திருக்கிறோம். நாம கேட்டு அல்லாஹ் தெரியல நம்மளை தூக்கி அல்லாஹ் நரகத்திலிருந்து வெளியில போட்டிக்கிறான். நம்ம தாய் தந்தையர்கள் முஸ்லீமா இருந்தாங்க அல்லது நமக்கு இஸ்லாம் கிடைச்சிருக்கு, நம்ம அப்படியே கலிமா சொல்லிக்கோம், அல்லாஹ்வை நம்புறோம். இதை விட அல்லாஹ் வேற என்ன அருள் செய்ய வேண்டும்? அல்லாஹ் தாலா அந்த மார்க்கத்தை பற்றி சொல்லும்போது அத்மம்து அலைக்கும் நிஅமதி என்கிறான். இந்த மார்க்கத்தை இன்றோடு உங்களுக்கு பூர்த்தியாக்கி விட்டேன் என்று சொல்லிட்டு அடுத்த கட்டமா சொல்லலாம், அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருளை உங்களுக்கு பூர்த்தியாக்கி விட்டேங்கிறான். இதுதான் அருள். இந்த கலிமா தான் அருள், இந்த ஈமான் தான் அருள். இந்த ஈமானை இஸ்லாத்தை நாம ரொம்ப பெரிய பாக்கியமா நினைக்கணும். இந்த உலகத்தில் இந்த ஈமானுக்காக எதையும் இழக்கலாம், உயிரை கூட இழக்கலாம். ஆனால் இந்த ஈமான உலகத்தில் எதற்கும் இழக்க கூடாதுங்கிறத நாங்கள் எல்லாருமே புரிஞ்சு கொள்ளணும். இன்னைக்கு அந்நியர்களை காதலிச்சுக்கிட்டு இன்னொருத்தனை விரும்பிக்கிட்டு ஒரு பையன் பின்னாடி ஈமானை விட்டுட்டு ஓடக்கூடிய எத்தனையோ பெண்கள், ஈமானை விட்டு ஓடக்கூடிய எத்தனையோ பையன்களை நம்ம பார்க்கிறோம். பொருளாதாரத்துக்காக, காசு பணத்துக்காக இந்த மார்க்கத்தை விட்டுட்டு ஓடக்கூடியவர்களை பார்க்கிறோம். ஈமானை எதற்காக வேண்டியும் இழக்கக்கூடாது. ஈமான் அவ்வளவு பொறுமதியானது. அந்த பொறுமதியான ஈமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய வசனத்தை பாருங்க, அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். அல்லாஹ் உங்களுக்கு தந்த நிஅமத்தை வெளியில பேசுங்க. குறைய மட்டும்தான் பேச தெரியுது, நிறைய நம்ம பேச மாட்டேங்கிறோம். நமக்குள்ள இருக்கிறத நம்ம பேசணும். நம்மகிட்ட யார் எதை கேட்டாலும் எப்படிப்பா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பாக்கியத்தினால, அல்லாஹ்வோட அருளினால நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை நம்மகிட்ட எப்பவுமே வந்துகிட்டே இருக்கணும். இது அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள ஒரு அடியான் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கடமை. அல்லாஹ்வுக்கு நன்றி கடன் பட வேண்டியது நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அல்லாஹ் அவ்வளவு இரக்கமுள்ளவனாக இருக்கிறான்ங்கிறத நாங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணித்து அந்த பாக்கியத்தை பெறக்கூடிய அந்த தகுதியை தந்தால்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
وقل جاء الحق وزهق.